Hi, good morning students. நம்ம இப்போ வந்து சாரி ஓரம் வந்து நம்ம வந்து மணி ஒர்க்கு செய்ய போகிறோம். சரியா? மணி ஒர்க்கு இப்போ சாரி ஓரம் நம்ம மணி ஒர்க்கு செய்ய போகிறோம். சாரி ஓரம் மணி ஒர்க்கு செய்யும்போது கடையில் வந்து நிறைய செஞ்சு கொடுப்பாங்க, நல்லா ரேட்டு அது. ஆனால் நம்மளே செய்கிறது வந்து இன்னும் குட்டாக இருக்கும். ம் அதாவது முந்தி ச முந்தி ஓரமாக நம்ம வந்து அந்த ஒர்க்கு பண்ண போகிறோம். அந்த ஒர்க்கு செமையாக இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் அது எல்லாமே இப்போ நான் வந்து உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து இப்போ ரன்னிங் காட்ட போகிறேன். இன்னும் மெட்டீரியல் கம்மியாக இருக்குது. அதை ஃபுல் ஃபினிஷிங் பண்ணி உங்களுக்கு நான் அப்புறமே உங்களுக்கு அந்த ஷ ஃபுல் ஃபினிஷிங் வந்து ஷார்ட்டில் போட்டு விட்றேன். ஃபுல் ஃபினிஷிங் பண்ணுற உடனே. ஆனால் இப்போ மெட்டீரியல் கம்மியாக இருக்குது. இப்போ நம்ம செய்கிறது எப்படின்னு மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், அருமையாக அழகாக நம்மளுக்கு வந்திருக்கு பாருங்கள் இந்த மெட்டீரியல் மெத்தட். சரியா? அதுக்கு தேவையான பொருட்கள் இந்த மணி, இது நூல், ஊசி, இந்த கட்டிங் பிளேயர். கரெக்டாக இருக்கா? இது பாருங்கள். ஆ சரியா? ம் இப்போது இதை நான் எப்படி செய்ய போகிறேன்னு பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், முடிச்சு போட்டு ஃபஸ்ட்டு குட்டி நூல் முடிச்சு போட்டு ஃபஸ்ட்டு குட்டி வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பெருசு வந்து மாட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் சின்னது மூணு சுற்றிருக்கேன். தெரியுதா கரெக்டாக வீடியோவில் உங்களுக்கு? இப்போது பெருசு மணி கோக்கணும். இங்கே பாருங்கள், ஓட்டையை காணவில்லை, விழுந்துருச்சு. ம் பாருங்க, கொத்துட்டோமா? அடுத்தது சின்னது மூணு, சின்ன மணி மூணு, மூணு சின்ன மணி பாருங்க. ஆ கொத்துட்டோம் மூணு சின்ன மணி. அடுத்தது இந்த பெரிய மணி.
ம் இங்கே பாருங்கள், இந்த லைன் வந்து நம்ம அழகாக கோர்த்து எடுத்துட்டோம். இப்போ இதை ஒரு இன்ச்சு வித்தியாசத்தில் இங்கே பாருங்கள், ம் அப்படி இழுத்து வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ சின்ன மணி மேலே இந்த லைனு மணி இல்லையா, பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். இப்போ ஒன்று கட்டிட்டேன். இப்போ அடுத்தது கோர்த்தது இப்போ கட்டிட்டேன். ஏன்னா நான் வந்து வீடியோ ஆன் பண்ணாமலே கட்டிட்டேன். இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். நூல் கோத்தாச்சுங்க பாருங்கள், நிறைய முடிச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று தான் நம்ம செய்ய முடியும். மெட்டீரியல் காலியாச்சு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இதில் இந்த சின்ன மணியை அப்படி ஒன்றா போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு கஷ்டம்தான் எல்லா வேலையும், கஷ்டப்பட்டால் தான் அழகு கிடைக்கும். இங்கே பாருங்கள், ஊசியில் சின்ன மணியை விட்டுட்டேன். சின்ன மணியை விட்டாச்சா? அடுத்தது அதிலே இன்னொரு குத்து, அதிலே ஒரு குத்து, அதை சுற்றி வளைச்சி முடிச்சு போட்டாச்சு. சரியா? இப்போ இதில் பெரிய மணியை நம்ம போட்டுக்கணும். ஏம்மா ஹோல்ஸு தேடுறது பெரிய கஷ்டமா, ஹோல்ஸு போய் போய் மூடிக்குது. இங்கே பாருங்கள், ஆ பாருங்கள், அடுத்த மணி கட்டிட்டோம். இப்போது இந்த மணி மூணு மணி இதில் கட்டணும். ஆ இதில் மூணு மணி எடுத்து கட்டணும் சின்ன மணியில். இங்கே பாருங்கள், ம் போச்சு. கஷ்டமான வேலை தெரியுங்களா? நம்ம மொதல் ஓட்டையை தேடி ஊசியை குத்தாத்துக்குள்ளே இங்கே பாருங்கள், ஒன்று மூணு மணி, எல்லாத்துக்கும் மூணு மணி கோத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டு மூணு மணி, மூணு மணி கோத்துட்டோம் நண்பர்களே. சரியா? இப்போ பாருங்கள், லைனாக மூணு மணி கோத்து இதை கட்டி முடிச்சு போட்டோம். ஆ இதை முடிச்சு போட்டோம். இதை எடுத்துருவோம். ம் முடிச்சு போட்டோம். இங்கே பாருங்கள், அழகாக முடிச்சு போட்டு நூலெல்லாம் தெரியாமல் கட் பண்ணி விட்டுறணும்.
இப்போ இது தெரியறதெல்லாம் அழகாக நூலை வந்து முடிச்சிருக்கோம். நூலை மட்டும் வந்து கட் பண்ணி விடணும். முடிச்சு விட்டுட்டிங்கன்னா இப்போ இதெல்லாம் கலண்டு கொட்டிடும். சரியா? அடுத்த வந்து அடுத்த மாடல் வேறு மாதிரி செய்யலாம். எத்தனை ஆச்சு? ஆறு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக எப்படி செஞ்சுருக்கோன்னு. சரியா? ஒரு நிமிஷம் இருங்க. இந்த மணி எவ்வளோ அழகாக கட்டியிருக்கோன்னு பாருங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சாரி ஓரம் வந்து நம்ம இப்போ மணி கட்டுறதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இது ஃபுல் ஃபினிஷிங் வந்து மெட்டீரியல் இல்லை, இந்த மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு அழகாக ரன் பண்ணி நான் காட்டிடுறேன். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையானது பொருள் மணி. அழகாக இருக்குல்ல? நம்மளே செய்யலாம்ல. வேறு வேறு மணிலையும் வேறு வேறு மெத்தேடுலையும் வேறு வேறு குஞ்சத்துலேயும் எல்லோரும் செய்கிறாங்க. நம்ம மணிலே செய்யலாமே. புடவை பாருங்கள், இங்கே பாருங்கள், ஆஃப் ஒயிட்டு கலர் புடவை. அதனால் இந்த ஆஃப் ஒயிட்டு மணி எடுப்பாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? உங்களுக்கு வந்து ஒரு ஒரு வேலையும் நான் வித்தியாசமாக நான் சொல்லி காட்டுறேன், போட்டு விட்றேன். ஸ்டூடெண்ட் ஷாப்பிங் போனீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அழகாக நீங்கள் இது எல்லா மணி மணி ஒர்க்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கியாந்து வீட்டில் வச்சுருங்க. நம்ம ஒவ்வொரு ஒரு வேலையும் ஆரம்பிக்கும் போது என்ன டிசைனில் எப்படி செய்யலான்னு உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களே உங்களுக்கு பிடிச்ச மாடல் டிசைனில் அழகழகாக பண்ணிக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு என்ன மாடல் பிடிக்குமோ அந்த விதத்துலேயும் அந்த மெட்டீரியல்லையும் நீங்கள் அழகாக செஞ்சுக்கோங்க. எல்லா மெட்டீரியலும் வாங்கியாந்து வைங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திக்கலாம். Okay bye, thank you.